கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பொறுத்தளவுக்கு நம்ம வனிதா விஜயகுமார் அண்ட் IlayaRaja இந்த பிரச்சனை தான் பார்த்தீங்கன்னா இப்போ சால்வ் ஆகாத நிலைமைக்கு போயிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம IlayaRajaவை பொறுத்தளவுக்கு நிறைய செலிபிரிட்டிஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் IlayaRajaவோட சாங்கை வந்து எதுவுமே நாங்கள் எடுத்து யூஸ் பண்ண மாட்டோம். ரொம்ப வந்து அவர் பயங்கரமாக ஸ்ட்ரிக்ட் பண்ணி எல்லா பாட்டுக்கும் காப்பி ரைட்டை வந்து கொடுத்துட்டு வராரு. ஜஸ்ட் ஒரு ப்ளூ பர்ஸாக கூட ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் யூஸ் பண்ணால் கூட அதை வந்து கேஸ் போட்டு அந்த படத்துக்கு ஒரு செகண்டுக்கு 1 கோடி கேட்குறாரு. 10 செகண்ட் போட்டால் 10 கோடி வந்து கேட்குறாரு. இவருக்கு வந்து பணத்தாசையாக அடங்குறதில்ல. அதனால இனிமேட்டு இவர்கிட்ட எந்த படத்தையும் நாங்கள் வாங்க போகிறதில்ல அப்படின்ற மாதிரி செலிபிரிட்டிஸ் எல்லாம் இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காப்பி ரைட்டை பொறுத்தளவுக்கு ஸோ இவரோட பாட்டுக்கு இனிமேட்டு காப்பி ரைட்டை வாங்கி வைக்க முடியாது. காப்பி ரைட்டை வாங்கினாலும் அவர் வந்து காப்பி ரைட்டு கொடுத்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணுவார். அதனால IlayaRaja ஒரு ஆகாத மனுஷன், அதனால அவருக்கு எந்த பாட்டுமே அவரோட பாட்டு வந்து நாங்கள் எடுத்து யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லா செலிபிரிட்டிஸும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி ரீசெண்டாக தலைவர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கூலி படத்தில் டிஸ்கோ டிஸ்கோ சாங் எடுத்து யூஸ் பண்ணதுக்கு எனக்கு பெரிய லெவலில் காப்பி ரைட் கொடுத்துட்டாங்க. அதனால இனிமேட்டு IlayaRaja சாங்கை வந்து நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. IlayaRajaவோட மியூசிக்கே என் படத்தில் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். கைஸ், ஒரு படத்துக்கு வந்து காப்பி ரைட் கேட்கலாம். காப்பி ரைட் கேட்டு ஒரு அமௌண்ட் கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய தொகை கேட்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அப்படி தான் இப்போ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம் கூட. ஸோ அந்த படத்துக்கு அந்த சாங், அதாவது 10 செகண்ட், அந்த செகண்டுக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கான காப்பி ரைட்டை வாங்கினா பிரச்சனை இல்லை, அதுக்கான கன்வின்சிங்கான ஒரு அமௌண்ட்டு வாங்கினா பிரச்சனை இல்லை. இவர் அளவுக்கு மீறி பணம் வாங்குறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருக்குது. இப்போ இந்த மனுஷன்லாம் எந்த காலத்துலையுமே திருந்த மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ் எல்லாம் IlayaRajaவோட சாங்கை தயவு செஞ்சு எந்த படத்துலையுமே எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் படத்து மேலே ஒரு கேஸ் போட்டு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது பண்ணிடுவார் அப்படின்ற மாதிரி எல்லா செலிபிரிட்டிஸும் அவங்க ஒப்பீனியன் ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you much friends.